அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புறம் பேசாமை. இந்த உலகத்தில் பிறந்து ஒரு தவறும் செய்யாத மனிதனை அல்லது குறை இல்லாதவனை காண முடியாது. அவன் ஒழுக்கமுடையவனாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலையில் அறிந்தோ அறியாமலோ தவறு செய்திருக்க கூடும். தெரிந்தோ தெரியாமலோ நம்முடன் இருப்பவர்களை காயப்படுத்தி இருப்போம், கடினமாக பேசி இருப்போம், நமக்கு பிறர் செய்த நன்றியை மறந்திருப்போம். மனிதனை அப்படி குறையுடையவனாக இறைவன் படைத்திருக்கின்றான். ஏன் இறைவன் படைத்த முதல் நபியான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட தவறு செய்ததால் இறைவன் அவர்களை தண்டித்திருக்கிறான் என்று திருக்குர்ஆன் கூறுகின்றது. நம்மில் பலர் நாம் செய்யும் தவறுகளையோ நம்மிடம் இருக்கும் குறைகளையோ சற்றும் சிந்தித்து பார்க்காமல் பிறரிடம் உள்ள குறைகளை அலசி ஆராய்கின்றோம். உண்மையில் மற்றவர்களின் குறைகளை கண்டுபிடிப்பதனால் பல பாவங்களுக்கு தள்ளப்படுகின்றோம். தன்னுடன் வாழும் மக்களின் சிறு தவறை கண்டுபிடித்து பிறரிடம் அவர்களை குறை கூறி மிகவும் மோசமான பாவங்களில் ஒன்றான புறம் பேசுதலில் விழுகின்றோம். இப்படி புறம் பேசுவதனால் ஏக இறைவன் அல்லாஹ்வின் கோபம் புறம் பேசுபவர்கள் மீது விழுகின்றது. இத்தகையோர்களுக்கு ஹுதாமா என்னும் நரக நெருப்பு காத்திருக்கின்றது என்று அல்லாஹ் தன் திருமறையில் எச்சரிக்கின்றான். புறம் பேசுவதை தவிர்ப்போம். வாஹி தவனா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.